ஓமவல்லி செடி நீ பார்த்துருக்கியா அப்படின்னு என் உள்ளத்தில் ஒரு கேள்வி. எனக்கு தெரிஞ்சதை விட தானே ஏசப்பா என்கிட்ட பேசுவாங்க. அந்த ஓமவல்லி செடி எப்படி மெது மெதுன்னு இருக்கும் பார்த்துருக்கியா? அதே மாதிரி உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன், நம்புறியான்னு கேட்டாங்க. ஹல்லேலூயா. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகும், நித்தியமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சந்தோஷமாய் கொண்டு போகப்படுவீர்கள். மலைகளும் குன்றுகளும் மரங்களும் உங்களுக்கு முன்பதாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்களெல்லாம் கை கொட்டும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாய் இருக்கும். மலைகள் போன்ற உயர்ந்த நபர்கள், மரங்கள் போன்ற தேவ ஜனங்கள் எல்லாரும் கை கொட்டுவாங்க, கை கொட்டுவாங்க. அப்படி உங்க வாழ்க்கையை தேவன் மாற்ற முடியும். ஹல்லேலூயா. ஏன் அழுகிறாய் ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய், ஏம்மா அழுற? அதற்கான பதில் கிட்டதான் இருக்கேன். நீரூற்று கிட்டதான் இருக்குது. அந்த கல்லறையை திறக்கக்கூடிய நபர் கிட்டதான் இருக்குது. பாடையை தொடக்கூடிய நபர் கிட்டதான் இருக்கிறேன். அன்னாளே உன் கண்ணீரை துடைக்கக்கூடிய நபர் கிட்டதான் இருக்கிறேன். ஆண்டவர் எங்கேயோ இருக்காரு நினைச்சிடாதீங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையின் முதல்ல நீங்க ருசி பார்க்க வேண்டிய அனுபவம், ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரு. நான் கிச்சன்ல இருந்தா என் கூட இருக்கிறாரு, நான் வெளியே போனா என் கூட இருக்கிறாரு, என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், என் அங்கலாய்ப்பை அறிகிறார், என் கண்ணீர் அவருக்கு தெரியும், என்னுடைய குமுறல் அவருக்கு தெரியும். பரலோகத்தை எட்டுங்கிறத மறந்துடாதீங்க. அன்னாளுடைய கண்ணீர் பரலோகத்தில் எட்டுனதுனால தான் பைபிளில் எழுதப்பட்டாங்க. இன்னொன்னே மறக்கக்கூடாது, பெனினாளுடைய அவமானப்படுத்துகிற சொல், மனக்லேசப்படுத்துகிற சொல்லும் பரலோகத்தை எட்டிச்சு. அதனால தான் அதுவும் பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. ஒருவேளை நான் பெனினாளா இருக்கிறேனான்னு கூட யோசித்து பார்க்கணும். நீங்கள் யாரையாவது மனம் அடிவாக்குகிற வார்த்தையை பேசுனா அதுவும் பரலோகத்துக்கு போகுங்கிறத மறந்துடாதீங்க. ஆண்டவர் சொன்னார், கண்ணீரை துடைப்பேன், அழாதே அழாதே என்று சொன்ன ஆண்டவர்.